ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவினர் ஒருவரையொருவர் தாக்கி பேசி வருவது வாடிக்கையான ஒன்றாகிவிட்டது. ஜனாதிபதி தேர்தலில் பாஜக வேட்பாளரை சசிகலாவின் ஒப்புதலோடு ஆதரிப்பதாக மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை கடந்த வாரம் அறிவித்தார். தம்பிதுரையின் பேச்சு அவரது தனிப்பட்ட கருத்து, அதற்கும் கட்சிக்கும் தொடர்பில்லை என்று அதிமுக MP Hari கூறியிருந்தார். அவரின் பேச்சுக்கு அதிமுகவின் பெரம்பூர் தொகுதி MLAவும் தினகரன் ஆதரவாளருமான வெற்றிவேல் நேற்று கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று மீண்டும் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது அவர் கூறியதாவது: அதிமுகவின் பொதுச் செயலாளர் சசிகலாதான், அதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது குறித்து தம்பிதுரை சசிகலாவை சந்தித்தது முதலமைச்சருக்கு தெரியும். சசிகலாவின் ஒப்புதலை முதலமைச்சருக்கு போன் செய்து தம்பிதுரை கூறியுள்ளார். ஆனால் இதை எதிர்த்து பேசி வரும் MP ஹரியை முதலமைச்சர் கண்டிக்காமல் மௌனம் காத்து வருகிறார். சசிகலாவுடன் சந்திப்பு தொடர்பாக தம்பிதுரை பேசியது குறித்த எல்லா ஆதாரங்களும் என்னிடம் உள்ளது. என்னுடைய மடியில் கனமில்லாததால் வெளியே சொல்ல பயப்பட மாட்டேன். சசிகலா குறித்த கருத்து கூறுவதை முதலமைச்சர் தடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஆதாரங்களை வெளியிட வேண்டி வரும். இவ்வாறு வெற்றிவேல் கூறினார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.